வணக்கம், இது மதிமுகம் செய்திகள். இன்றைய முக்கிய நிகழ்வுகளை பார்ப்பதற்கு முன்பாக தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். பாஜக ஆட்சியில் மீனவர்கள் மீது இலங்கை கடற்படை நடத்தும் அடக்குமுறை அதிகரித்துள்ளது. தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு மீனவர்களின் பங்கு தவிர்க்க முடியாதது என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பெருமிதம். மதுரை அதிமுக மாநாட்டிற்கு தடையில்லை. மதுரையில் அதிமுக மாநாடு நடத்த தடை கோரிய மனுவை தள்ளுபடி செய்து உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு. இந்தியாவின் முதல் த்ரீ டி தபால் நிலையம் குறித்து ஒவ்வொரு இந்தியரும் பெருமைப்பட வேண்டும். த்ரீ டி தொழில்நுட்பத்தில் உருவாக்கப்பட்ட முதல் தபால் நிலையம் குறித்து பிரதமர் மோடி நெகிழ்ச்சி. விக்ரம் லேண்டர் மூலம் எடுக்கப்பட்ட நிலவின் புகைப்படத்தை வெளியிட்டது இஸ்ரோ. நிலவை நெருங்கும் சந்திராயன் மூன்று லேண்டரின் வேகம் மீண்டும் குறைப்பு. நீட் தேர்வு விவகாரத்தில் அதிமுக போல் மக்களை ஏமாற்ற மாட்டோம். நீட் தேர்வுக்கு எதிரான போராட்டத்தில் அனைவரும் கலந்து கொள்ள அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அழைப்பு. விரிவான செய்திகள். தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு மீனவர்களின் பங்கு தவிர்க்க முடியாது என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். மதுரை மற்றும் ராமநாதபுரத்திற்கு இரண்டு நாள் பயணம் மேற்கொண்ட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று ராமநாதபுரத்தில் நடைபெற்ற மீனவர் நல மாநாட்டில் கலந்து கொண்டு மீனவர்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா, தடைக்கால நிவாரணம் மற்றும் மானிய டீசல் அதிகரிப்பு குறித்த அறிவிப்புகளை வெளியிட்டார். பின்னர் நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர், மீன்பிடி தொழிலில் இந்தியாவிலேயே ஐந்தாவது பெரிய மாநிலமாக tamilnadu உள்ளதாக தெரிவித்தார். தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு மீனவர்களின் பங்கு தவிர்க்க முடியாதது என கூறிய அவர், மீனவர்களுக்காக திமுக அரசு ஏராளமான திட்டங்களை செய்துள்ளதாக தெரிவித்தார். காணாமல் போன மீனவர்களின் குடும்பங்களுக்கான தினசரி உதவித்தொகை உயர்த்தப்பட்டுள்ளதாக தெரிவித்த முதலமைச்சர், கடல் மீனவர்களுக்கு சேமிப்பு மற்றும் நிவாரண திட்டத்தை செயல்படுத்தி வருவதாகவும், கடல் மீனவ மகளிர் சேமிப்பு மற்றும் நிவாரண திட்டம் நடைமுறையில் உள்ளதாகவும் தெரிவித்தார். பாஜக ஆட்சியில் தமிழக மீனவர்கள் மீது இலங்கை கடற்படை நடத்தும் அடக்குமுறை அதிகரித்துள்ளதாக குறிப்பிட்ட முதலமைச்சர், எங்கெங்கு தூண்டில் வளைவுகள் சாத்தியமோ அங்கெல்லாம் தூண்டில் வளைவுகள் அமைக்க பணிகள் தொடங்கப்படும் என கூறினார். முன்னதாக ராமேஸ்வரம் பேய்கரும்பில் உள்ள முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் நினைவிடத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மரியாதை செலுத்தினார். அவருடன் அமைச்சர்கள் Duraimurugan, K N Nehru, I Periyasamy, Ponmudi, Rajakannappan, DMK M P Kanimozhi ஆகியோர் அப்துல் கலாம் நினைவிடத்தில் மரியாதை செலுத்தினர். இது தொடர்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பகிர்ந்துள்ள ட்விட்டர் பக்கத்தில், வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டுமானால் நல்ல நண்பர்கள் தேவை என்பது போல் வாழ்நாள் முழுவதும் வெற்றி பெற வேண்டுமானால் ஒரு எதிரியாவது தேவை என்ற அப்துல் கலாமின் பொன்மொழியை பகிர்ந்துள்ளார்.
மதுரையில் அதிமுக மாநாடு நடத்த தடை கோரிய மனுவை தள்ளுபடி செய்து உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. சேது முத்துராமலிங்கம் என்பவர் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் தாக்கல் செய்த மனுவில் மதுரையில் அதிமுக சார்பில் நடக்கவுள்ள மாநாட்டிற்கான இடம் மதுரை விமான நிலையத்தின் அருகில் அமைந்துள்ளதால் விமானங்கள் தரையிறங்கும் போது ஏதேனும் இடையூறு ஏற்படும் என்றும் அந்த பகுதியில் பட்டாசுகள் வெடிக்கும் போது அசம்பாவிதம் ஏற்பட்டால் அது பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் என குறிப்பிட்டு மாநாடு நடத்த தடை விதிக்க கோரி மனு தாக்கல் செய்தார். வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்ற மதுரை கிளை மதுரையில் நடைபெறவுள்ள அதிமுக மாநாட்டிற்கு தடை விதிக்க கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டுள்ளது. அதிமுக மாநாட்டில் கலந்து கொள்ளும் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக ஆகஸ்ட் இருபதாம் தேதி மதுரையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்த அனுமதி வழங்க உத்தரவிடக் கோரிய வழக்கில் உயர்நீதிமன்ற மதுரை கிளை அதிரடி உத்தரவு பிறப்பித்துள்ளது. பத்தொன்பதாம் தேதி போராட்டம் நடத்துவது குறித்து காவல்துறையை அணுகி உரிய அனுமதி பெற்று நடத்தி கொள்ளலாம் என உத்தரவிட்டுள்ளது. காவிரி நீர் தொடர்பான வழக்கை அவசர வழக்காக விசாரிக்க tamilnadu அரசு உச்சநீதிமன்றத்தில் முறையீடு செய்துள்ளது. tamilnadu அரசு சார்பில் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அமர்வில் மூத்த வழக்கறிஞர் முகுல் ரோத்தகி அவசர வழக்காக விசாரிக்க கோரி முறையிட்டுள்ளார். தண்ணீர் இல்லாமல் பயிர் கருகி வருவதால் காவிரியில் வினாடிக்கு இருபத்து நான்காயிரம் கன அடி தண்ணீர் திறக்க கோரி tamilnadu அரசு இடையீட்டு மனு தாக்கல் செய்திருந்தது. இந்நிலையில் தமிழக அரசு தாக்கல் செய்துள்ள இடையீட்டு மனுவை அவசர வழக்காக விசாரிக்க கோரி முறையீடு செய்யப்பட்டுள்ளது. அப்போது பட்டியலில் இணைக்கப்படாமல் முறையீட்டை எவ்வாறு ஏற்பது என உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கேள்வி எழுப்பியுள்ளார். இதையடுத்து முறையீட்டு பட்டியலில் இணைக்க பதிவாளரிடம் கோரிக்கை வைக்க அறிவுறுத்தப்பட்டுள்ள நிலையில் ஜூன் மற்றும் ஜூலை வரை தமிழ்நாட்டுக்கு திறந்துவிட வேண்டிய இருபத்தெட்டு புள்ளி எட்டு டிஎம்சி தண்ணீரை திறந்துவிட கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. நிலவை நெருங்கும் சந்திராயன் மூன்று எடுத்த புதிய புகைப்படத்தை இஸ்ரோ வெளியிட்டுள்ளது. சந்திராயன் மூன்று விண்கலம் கடந்த ஜூலை பதினான்காம் தேதி நிலவில் ஆய்வு மேற்கொள்வதற்காக ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவில் இருந்து L V M three M four rocket மூலம் விண்ணில் வெற்றிகரமாக செலுத்தப்பட்டது. சந்திராயன் மூன்று விண்கலமானது பூமியை சுற்றி தனது சுற்றுப்பாதையை நிறைவு செய்து நிலவை நோக்கிய தனது பயணத்தை தொடர ஆரம்பித்த நிலையில் நிலவின் டிரான்ஸ்லூனார் சுற்றுப்பாதையில் செலுத்தப்பட்டது. இந்நிலையில் கடந்த ஆகஸ்ட் ஏழாம் தேதி சந்திராயன் மூன்று விண்கலத்தின் திட்டமிட்ட முதற்கட்ட சுற்றுப்பாதை குறைப்பு வெற்றிகரமாக மேற்கொண்டது. அடுத்ததாக ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி இரண்டாம் கட்ட சுற்றுப்பாதையின் குறைப்பு வெற்றிகரமாக நிகழ்த்தியது. சந்திராயன் மூன்று விண்கலத்தின் உந்துவிசை கலனில் இருந்து விக்ரம் லேண்டர் பகுதியானது தனியாக பிரிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் உந்துவிசை கலனும் லேண்டர் பகுதியும் தனியாக பிரிந்த நிலையில் இரண்டும் தனித்தனியாக தங்களது பயணத்தை மேற்கொண்டு வருகிறது. இந்நிலையில் ப்ரோபல்சன் மாட்யூலில் இருந்து லேண்டர் மாட்யூலை பிரித்த பிறகு சந்திராயன் லேண்டர் எடுத்த புகைப்பட காணொலியை இஸ்ரோ வெளியிட்டுள்ளது.
நமது தேசத்தின் கண்டுபிடிப்பு மற்றும் முன்னேற்றத்திற்கு த்ரீ டி பிரிண்டிங் தொழில்நுட்பத்தில் கட்டப்பட்ட தபால் அலுவலகம் ஒரு சான்றாக உள்ளதாக பிரதமர் மோடி பெருமிதம் தெரிவித்துள்ளார். இந்தியாவின் முதல் த்ரீ டி பிரிண்டிங் வீடு சென்னை ஐஐடி வளாகத்தில் அமைக்கப்பட்டு கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் ஒன்றிய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமனால் திறந்து வைக்கப்பட்டது. இராணுவ கட்டுமானங்களுக்கும் இந்த தொழில்நுட்பம் பயன்படுத்தப்பட்டுள்ளது. இந்திய தொழில்நுட்ப ஆராய்ச்சியின் அடிப்படையில் கவுஹாத்தி ஐஐடி மூலம் இராணுவ நிலை அலுவலகங்கள் கடந்த ஆண்டு கட்டப்பட்டன. அதேபோல் தெலங்கானாவின் சித்திப்பேட் பகுதியில் மூன்றாயிரத்து எண்ணூறு சதுர அடி பரப்பளவில் கோவில் ஒன்று த்ரீ டி தொழில்நுட்பத்தின் அடிப்படையில் கட்டப்பட்டு வருகிறது. இந்நிலையில் பெங்களூரு அல்சூர் பஜார் கேம்பிரிட்ஜ் லே அவுட்டில் த்ரீ டி முப்பரிமாண தபால் அலுவலக கட்டடம் ஆயிரத்து நூறு சதுர அடி பரப்பளவில் கட்டப்பட்டுள்ளது. இந்தியாவின் முதல் த்ரீ டி தபால் நிலையத்தை ஒன்றிய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் இன்று திறந்து வைத்தார். இது குறித்து ட்விட்டரில் கருத்து பகிர்ந்துள்ள பிரதமர் மோடி, நமது நாட்டின் கண்டுபிடிப்பு மற்றும் முன்னேற்றத்திற்கு ஒரு சான்று என தெரிவித்துள்ளார். மத்திய அரசு என்பதற்கு பதிலாக ஒன்றிய அரசு என பயன்படுத்த உத்தரவிடக் கோரி தாக்கல் செய்த மனுவை தள்ளுபடி செய்ய டெல்லி உயர்நீதிமன்றம் மறுப்பு தெரிவித்துள்ளது. அனைத்து சட்டங்கள் மற்றும் அதிகாரப்பூர்வ தகவல் தொடர்புகளில் மத்திய அரசு என்று அழைப்பதற்கு பதிலாக ஒன்றிய அரசு என்று மாற்ற மத்திய அரசுக்கு உத்தரவிடக் கோரி தாக்கல் செய்யப்பட்ட பொதுநல வழக்கை தள்ளுபடி செய்ய டெல்லி உயர்நீதிமன்றம் மறுப்பு தெரிவித்துள்ளது. தலைமை நீதிபதி சதீஷ் சந்திர சர்மா மற்றும் நீதிபதி சஞ்சீவ் நருலா ஆகியோர் அடங்கிய அமர்வு முன் இந்த மனுவை எதிர்த்து மத்திய அரசு வழக்கறிஞர் கீர்த்திமான் சிங் மனுவை இந்த மனு தேவையற்றது மற்றும் பராமரிக்க முடியாதது, எனவே இதை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று வாதிட்டார். இருப்பினும் இதே போன்ற பிரச்சினை நாடாளுமன்ற நிலைக்குழு முன் நிலுவையில் உள்ளதை கருத்தில் கொண்டு தள்ளுபடி செய்ய மறுத்த நீதிபதிகள் இந்த வழக்கு விசாரணையை டிசம்பர் மாதத்திற்கு ஒத்திவைத்தனர். மணிப்பூரில் மீண்டும் வன்முறை ஏற்பட்டுள்ள நிலையில் குக்கி சமூகத்தை சேர்ந்த மூன்று இளைஞர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளதால் பதற்றமான சூழல் ஏற்பட்டுள்ளது. மணிப்பூர் மாநிலத்தில் இடஒதுக்கீடு தொடர்பாக குக்கி பழங்குடியின சமூகத்திற்கும் மைத்தேயி இன மக்களுக்கும் இடையே ஏற்பட்ட மோதல் வன்முறையாக மாறிய நிலையில் இதுவரை நூற்று அறுபதுக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டனர். ஆயிரக்கணக்கானோர் காயம் அடைந்துள்ள நிலையில் கலவரத்தை கட்டுப்படுத்த ராணுவம் குவிக்கப்பட்டுள்ளது. மணிப்பூர் விவகாரம் தொடர்பாக நாடாளுமன்றத்தில் ஒன்றிய அரசு மீது எதிர்க்கட்சிகள் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வந்த நிலையில் அது தோல்வியில் முடிந்தது. இந்த நிலையில் மணிப்பூரில் மீண்டும் வன்முறை வெடித்துள்ள நிலையில் இதில் மூன்று இளைஞர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளனர். உக்ருல் மாவட்டத்தில் உள்ள குக்கி தேவாய் கிராமத்தில் மைத்தேயி இன இளைஞர்களுக்கும் குக்கி பழங்குடியின இளைஞர்களுக்கும் ஏற்பட்ட மோதலில் துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டதாக கூறப்படுகிறது.
இதில் குக்கி சமூகத்தை சேர்ந்த மூன்று இளைஞர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளனர். இதனால் மணிப்பூர் மாநிலத்தில் மீண்டும் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. நீட் தேர்வு விவகாரத்தில் அதிமுக போல் மக்களை ஏமாற்ற மாட்டோம் என அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் நீட் தொடர்பாக கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தார். நீட் தேர்வை ரத்து செய்யும் முழு பொறுப்பும் தனக்கு இருப்பதாக தெரிவித்த அவர், ஆகஸ்ட் இருபதாம் தேதி திமுக சார்பில் நடைபெறவுள்ள நீட் தேர்வுக்கு எதிரான போராட்டத்தில் மாணவர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள் என அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
நான் வந்து பிரச்சாரத்துக்கு போகும்போது பேசினேன், ஆமாம் கண்டிப்பாக நீட் தேர்வு ரத்து செய்யப்படும்னு உறுதி கொடுத்தேன். ஆனால் அதற்கான எல்லா முயற்சியும் நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதிமுக மாதிரி பொய் சொல்லிக்கிட்டு மக்களை ஏமாத்துறது எங்கள் இது கிடையாது. நான் உணர்வுபூர்வமாக இதில் கலந்துக்கிறேன். யார் என்ன வேணா கே கிண்டல் பண்ணட்டும், என்ன விமர்சனம் வேணா பண்ணட்டும், நான் மாணவர்கள் பக்கம் துணை நிற்பேன். நான் முழு பொறுப்பு நான் ஏற்றுக்கிறேன், மக்களும் ஏற்றுக்கணும்னு நான் சொல்கிறேன். இது வந்து நான் வந்து என்னுடைய சட்டமன்ற உரையில் முதல் உரையில் நான் சொன்னேன், இது வந்து மக்கள் போராட்டமாக மாறணும். இது நான் ஒரு ஒரு உதயநிதி வந்து பேச பயனில்லை. முதலமைச்சர் அவர்கள் அவர்களால் என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கார். சட்டமன்றத்தில் ரெண்டு வாட்டி தீர்மானம் நிறைவேற்றி அதை வந்து அனு அனுப்பி அதை வந்து ஆளுநர் வந்து கிடப்பில் போட்டு அதை போய் அதுக்கப்புறம் திருப்பி ரெண்டு அமைச்சர்கள் அமைச்சு வந்து தயவுசெய்து இதுக்கு ஜனாதிபதிக்கு அனுப்புங்கன்னு சொல்லி இவ்வளோ ப்ரெஷர் கொடுத்து தான் இதெல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். திரு நீதியரசர், ஓய்வு பெற்ற நீதியரசர் திரு ஏ கே ராஜன் தலைமையில் கமிட்டி அமைச்சு ஒவ்வொரு பிரிவினராக அழைச்சி இந்த நீட்னால எவ்வளோ பிரச்சனை, இது வந்து மற்ற மாநிலங்களுக்கும் வேற இது இதுக்கு நம்ம வந்து இங்கே வேற ஒரு ஒரு சவாலை சந்திச்சுட்டு இருக்கோம். ஏற்கனவே தமிழ்நாட்டிலேருந்து நிறைய மா மருத்துவர்கள், உலக புகழ்பெற்ற மருத்துவர்கள்லாம் தமிழ்நாட்டிலேருந்து வந்திருக்கிறாங்க. அப்புறம் நீட்டு நீட்டு படிச்சா எல்லாம் வந்தாங்க. அதனால் இது வந்து என்ன வேணால் யார் வேணால் என்ன பேசட்டும். ஆனால் நான் வந்து திமுகவுடைய இளைஞரணி, மா மாணவரணி, மருத்துவரணி நாளை மறுநாள் இந்த உண்ணாவிரத போராட்டத்தை நாங்கள் வந்து மக்களை போய் சந்திக்கிறோம். எங்களுடைய வருத்தத்தை தெரிவிக்க போகிறோம். இதில் தயவுசெய்து மக்கள், மாணவர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள் பெருமளவில் கலந்துக்கிட்டு அவங்களுடைய ஒத்துழைப்பும் அவங்களுடைய ஆதரவை தெரிவிக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். மாணவர்கள் பக்கம் நில்லுங்கன்னு கேட்குறோம்.
ஓட்டுநர் நடத்துனர் பணிக்கு ஒரே நேரத்தில் அறுபதாயிரம் நபர்கள் விண்ணப்பித்ததால் tamilnadu அரசு போக்குவரத்து கழகத்தின் இணையதளம் முடங்கியது. அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தில் காலியாக உள்ள அறுநூற்று எண்பத்தைந்து ஓட்டுநர் நடத்துனர் பணியிடங்கள் நிரப்புவதற்கான இணையதளம் விண்ணப்பம் பிற்பகல் ஒரு மணிக்கு தொடங்கியது. டபிள்யூ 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 டாட் அரசு bus dot T N dot G O V dot I N என்ற இணையதளத்தில் பயனாளிகள் தங்களது விவரங்களை பதிவு செய்து விண்ணப்பிக்கலாம் என போக்குவரத்து துறை தெரிவித்திருந்தது. அதன்படி விண்ணப்பம் தொடங்கிய சில மணி நிமிடங்களில் அரசு இணையதளம் முடங்கியது. ஒரே நேரத்தில் அறுபதாயிரம் நபர்கள் விண்ணப்பித்ததால் இணையதளம் முடக்கம் ஏற்பட்டுள்ளதாக போக்குவரத்து துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இப்பதவிக்கான நியமனம் முற்றிலும் வெளிப்படைத்தன்மை உடையதாக இருக்கும் எனவும் தகுதியின் அடிப்படையில் மட்டுமே பணி நியமனம் செய்யப்படும் என்றும் தகுதி பெறும் விண்ணப்பதாரர்கள் எழுத்துத் தேர்வு, ஓட்டுநர் உடன் நடத்துனர் திறன் தேர்வு மற்றும் நேர்காணல் ஆகியவற்றின் அடிப்படையில் தேர்வு செய்யப்படுவார்கள் என்றும் தமிழக அரசு தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது.
தமிழகத்தில் உள்ள டாஸ்மாக் கடைகளில் மதுபானங்களின் விலைகளை அறிந்து கொள்ள ஏதுவாக டிஜிட்டல் போர்டு அமைக்கப்பட்டுள்ளது. தமிழகம் முழுவதும் நான்கு ஆயிரத்து இருநூற்று முப்பத்தி எட்டு டாஸ்மாக் மதுக்கடைகள் இயங்கி வருகின்றன. இந்த நிலையில் டாஸ்மாக் கடைகளை நவீனமயமாக்கும் முயற்சிகளில் டாஸ்மாக் நிர்வாகம் கவனம் செலுத்தி வருகிறது. அதன்படி மதுபானங்கள் எவ்வளவு விலை என்பது தெரியும் வகையில் டிஜிட்டல் போர்டுகள் வைக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியானது. அதன்படி மது குடிப்போர் மதுபானங்களின் விலையை அறிந்து கொள்ள டாஸ்மாக் கடைகளில் டிஜிட்டல் போர்டு அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் மாவட்டத்துக்கு ஐந்து கடைகள் என முதற்கட்டமாக இருநூறு டாஸ்மாக் கடைகளில் டிஜிட்டல் போர்டு நவீனப்படுத்தப்பட்டுள்ளது. சாதிய அடக்குமுறைகள் நடைபெறாமல் இருக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விசிக கட்சி தலைவர் திருமாவளவன் tamilnadu அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளார். நாங்குநேரி விவகாரத்தை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முற்போக்கு மாணவர் கழகம் சார்பில் சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. விசிக தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான தொல் திருமாவளவன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் செய்யூர் தொகுதி விசிக சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் மு பாபு, தலைமை நிலைய செயலாளர் பாலசிங்கம் உள்ளிட்ட ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கண்டன முழக்கங்களை எழுப்பினர். இதனைத் தொடர்ந்து கண்டன உரையாற்றிய விசிக தலைவர் தொல் திருமாவளவன், நாங்குநேரி விவகாரத்தை விசாரிப்பதற்காக ஓய்வு பெற்ற நீதிபதி சந்துரு தலைமையில் அமைக்கப்பட்ட ஒரு நபர் ஆணையம் இவ்விவகாரத்தை மட்டும் விசாரணை செய்யாமல் மாநிலம் முழுவதும் உள்ள அனைத்து கல்வி நிலையங்களிலும் இதுபோன்று ஏற்பட்டுள்ள வெறுப்பு அரசியல் தொடர்பாக ஆய்வு செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
மாண்புமிகு முதல்வர் அவர்கள் நீதியரசர் சந்துரு அவர்கள் தலைமையிலே ஒரு ஆணையத்தை நியமித்திருக்கிறார். அது நான்குநேரி பள்ளியில் சின்னதுரை மீது, சந்திரா செல்வி மீது நடந்த தாக்குதலை பற்றி மட்டுமே ஆய்வு செய்வதாக இல்லாமல் அந்த ஆணையம் tamilnadu முழுவதும் பள்ளி கல்லூரி வளாகங்களில் நடைபெறுகிற வெறுப்பு அரசியலை விரிவாக ஆய்வு செய்ய வேண்டும். அவற்றை தடுப்பதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். அதற்கேற்ப அவருக்கு அதிகாரத்தை வழங்க வேண்டும். அவரின் ஆய்வு பரப்பை விரிவுபடுத்த வேண்டும். அவருக்கு முழுமையான ஏற்பாடுகளை செய்து தர முதலமைச்சர் முன்வர வேண்டும் என்று முற்போக்கு மாணவர் கழகத்தின் சார்பிலே நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தின் ஊடாக நான் வேண்டுகோள் வைத்து.
tamilnadu அரசு உடனடியாக தலையிட்டு மீனவர்கள் அடங்கிய குழுவை அமைத்து வரைபடங்கள் திருத்தி அமைக்கப்பட வேண்டும் என திருமுருகன் காந்தி வலியுறுத்தியுள்ளார். மத்திய அரசின் கடற்கரை ஒழுங்குமுறை மண்டல மேலாண்மை வெளியிட்டுள்ள வரைபடத்தில் தமிழ்நாட்டில் ஐநூற்று பனிரெண்டு மீனவ கிராமங்களின் பெயர்கள் நீக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து மே பதினேழு இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் திருமுருகன் காந்தி, தமிழ் புலிகள் கட்சி தலைவர் நாகை திருவள்ளுவன் உள்ளிட்டோர் சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்து பேசினர். அப்போது பேசிய திருமுருகன் காந்தி, தமிழ்நாட்டில் மீனவர்களுக்கு ஆதரவாக அனைத்து சமூக மக்கள் ஒன்றிணைந்து குரல் கொடுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
ஹை டைடு ஏரியான்னு சொல்லி மேப் இருக்குது, எங்கே வந்து உயர் அலை வருகிறதுன்னு.
அந்த அலையே இப்போ வந்து எங்க இருக்குன்னா, அந்த கோடு இருக்கு இல்லைங்களா, கடற்கரை ஒட்டி இருக்கக்கூடிய கோடு, அது நடுக்கடல்ல இருக்கு. இப்போ அந்த அளவுக்கு கடல் உள் வந்துருச்சு. அப்ப இது எல்லாத்தையும் நீங்க திருத்த வேண்டியிருக்கு, மாற்ற வேண்டியிருக்குது. சரி, அப்படி மாற்றும் பொழுது ஏற்கனவே கிராமங்கள் கடல் அரிப்புல பாதிக்கும் பொழுது நீங்களும் ஐநூறு கிராமத்தை விட்டீங்கன்னா அது என்னன்னு சொல்றது? அதுதான் கேள்வி கேட்கறாங்க. இப்ப என்னன்னா, இந்த கடற்கரை மேலாண்மை சட்டத்தினால மீனவர்கள் நலன் அடைஞ்சாங்களா பார்த்தா மீனவர்களுக்கு எந்த நலனும் கிடையாது. ஆனா கார்பரேட் கம்பெனிகள் நிறைய கம்பெனிகள் இப்ப உருவாக்கி இருக்கிறாங்க. இப்ப இந்தியா முழுவதும் பெரிய ப்ராஜெக்ட் சொன்னா அறுபது எழுபது ப்ராஜெக்ட் இப்ப கடற்கரை ஒட்டி வந்திருக்குது. இந்த இந்த சிஆர்செட் டூ தௌசண்ட் நைன்டீன் வந்ததுக்கு பின்னாடி, சாகர்மாலா திட்டம் வந்ததுக்கு பின்னாடி பெருமளவிலே கடற்கரை கிராமங்கள் இந்த நிறுவனங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனால தான் நான் கேட்க விரும்புகின்றோம், இந்த ஐநூறு கிராமம் காணாம போயிடுச்சுங்க, இதுதாங்க அதிர்ச்சியான விஷயம். அந்த மக்களை என்ன செய்ய போகுது இந்த அரசு, அந்த கிராமங்களை என்ன செய்ய போகுது? அந்த அதிர்ச்சியில தான் நான் கேள்வி கேட்கிறோம்.
செய்தியாளர் சந்திப்பின் போது விடுதலை தமிழ் புலிகள் கட்சி தலைவர் குடந்தை அரசன், தென்னிந்திய மீனவர்கள் நலசங்க தலைவர் பாரதி உள்ளிட்டோரும் உடன் இருந்தனர். பல்வேறு மாவட்டங்களில் நடைபெற்ற தகவல்களை களத்தில் மதிமுகம் பகுதியில் பார்க்கலாம். திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் நகராட்சிக்குட்பட்ட இருபத்தி ஆறாவது வார்டு கௌதம்பேட்டையில் உள்ள அரசு ஆரம்ப பள்ளியில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் சிறப்பு முகாம் நடைபெற்று வருகிறது. இதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். பின்னர் அதே பகுதியில் செயல்பட்டு வரும் அரசு நியாய விலை கடைக்கு நேரில் சென்று அரிசி, பருப்பு, எண்ணெய் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களின் தரத்தை குறித்து ஆய்வு மேற்கொண்டார். இந்த ஆய்வின் போது மாவட்ட வருவாய் அலுவலர் வளர்மதி, வட்டாட்சியர் சிவப்பிரகாசம், வட்ட வழங்கல் அலுவலர் சுரேஷ் மற்றும் துறை சார்ந்த அதிகாரிகள் உடன் இருந்தனர். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் சுற்றுலா பகுதிகளுக்கு சுற்றுலா பயணிகள் செல்வதற்கு வனத்துறை மூலம் பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டு இருந்தது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கொடைக்கானல் சுற்றுலா வாகன ஓட்டுநர்கள் கொடைக்கானல் நகர்மன்ற தலைவர் மற்றும் துணைத் தலைவர் தலைமையில் மாவட்ட வன அலுவலரிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த மாவட்ட வன அலுவலர் யோகேஷ் குமார் மீனா, சுற்றுலா பயணிகள் சுற்றுலா தலங்களுக்கு சென்று ரசிக்க பதினைந்து நாட்களுக்கு பழைய கட்டண நடைமுறையே தொடரும் எனவும், பதினைந்து நாட்களுக்கு பிறகு அனைத்து வாகன ஓட்டுநர்கள் மற்றும் அனைத்து பிரதிநிதிகளுடன் ஆலோசனை நடத்தப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூரில் உள்ள முத்துமாரியம்மன் திருக்கோவிலில் கும்பாபிஷேக விழா மிக விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக யாக பூஜை, கலச பூஜை உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டன. பின்னர் கோபுர கலசத்தின் மீது பல்வேறு சிறப்பு யாகங்கள் செய்யப்பட்டு புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
புதுக்கோட்டை நகராட்சி அலுவலகத்தில் சம்பளம் வழங்கவில்லை என கூறி நகராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு இருநூறுக்கும் மேற்பட்ட ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் நகராட்சி அலுவலகத்தில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. அரியலூர் மாவட்டம் அண்ணா சிலை அருகே tamilnadu கிராம செவிலியர் சங்கம் சார்பில் சங்கத்தின் மாவட்ட தலைவர் ராஜகுமாரி தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கிராம பகுதி சமுதாய சுகாதார செவிலியர்களை களப்பணி செய்ய அனுமதிக்கவும், தற்காலிக செவிலியர்களுக்கு நிரந்தர பணி உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் tamilnadu கிராம சுகாதார செவிலியர் சங்க நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அருகேயுள்ள மோர்தானாவில் மனுநீதி நாள் முகாம் மாவட்ட ஆட்சியர் குமாரவேல் பாண்டியன் தலைமையில் நடைபெற்றது. இதில் குடியாத்தம் சட்டமன்ற உறுப்பினர் அமுலு விஜயன் மற்றும் திரளான பொதுமக்களும் பங்கேற்றனர். பல்வேறு குறைகள் குறித்து பொதுமக்கள் மாவட்ட ஆட்சியரிடம் மனுக்களை வழங்கினர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் இரண்டு புள்ளி பனிரெண்டு கோடி மதிப்பீட்டில் நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்பட்டது. வேலூர் மாவட்டம் காட்பாடியில் உள்ள வேலூர் தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தில் முப்பத்தி எட்டாவது பட்டமளிப்பு விழா வேந்தர் விஸ்வநாதன் தலைமையில் நடைபெற்றது. இதில் துணைத் தலைவர்கள் செல்வம், சங்கர், விப்ரோ நிறுவன வணிக பிரிவு பொறுப்பாளர் சஞ்சீவ் ஜெயின் உள்ளிட்டோரும் திரளான மாணவர்களும் பங்கேற்றனர். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக மத்திய தரைவழி மற்றும் உள்நாட்டு சிறு விமானங்கள் போக்குவரத்து துறை இணையமைச்சர் வி கே சிங் கலந்து கொண்டு எட்டாயிரத்து எண்ணூற்று தொன்னூற்றி ஏழு பேருக்கு இளங்கலை முதுகலை ஆராய்ச்சியில் முனைவர் பட்டங்களை வழங்கினார். சேலம் மாவட்டம் ஆத்தூர் பகுதியில் மண்வளத்தை மையமாக கொண்டு எடுக்கப்பட்ட திரைப்படம் இன்று முதல் திரையரங்கில் திரையிடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த நடிகர் சரவணன் பேசிய போது, மாடர்ன் தியேட்டர்ஸ் போல சேலம் மாவட்டத்தை மீண்டும் சினி மாநகரமாக மாற்ற நடவடிக்கை எடுத்து வருவதாக கூறினார்.
சேலம் வந்து சினிமாவை வந்து நூற்றி முப்பத்தி ஆறு படம் எடுத்த மாடர்ன் தியேட்டர்ஸ், நூற்றி முப்பத்தி ஆறு படம் எடுத்த ஒரே நிறுவனம். அது வந்து அந்த அந்த அது அந்த மாடர்ன் தியேட்டர்ஸ் தான் அண்ணா உருவானாரு, எம்ஜிஆர் உருவானாரு, கலைஞர் அவர்கள் உருவானாங்க. எல்லாருமே இங்கிருந்து தான் போனாங்க. அது எல்லாருக்குமே தெரியும், உலகத்துக்கே தெரியும். அப்படிப்பட்ட அந்த ஊரை வந்து திருப்பி சினிமாவை கொண்டாடணுன்ற முயற்சியில் நான் ஈடுபட்டு இருக்கேன். மாமன் ஷூட்டிங் நடந்து ஹிட்டு. நான் அதுக்கு முன்னாடி தாய்மானன்னு ஒரு படம் இங்கே தான் டைரக்ட் பண்ணேன், நான் தான் டைரக்ட் பண்ணேன். இங்கே வேலூர் வாழப்பாடியிலே எடுத்தேன், சாங்லாம் கூட இங்கே எடுத்தேன். அப்புறம் சரியாக போகாதனால எனக்கு வந்து ஃபெடப் ஆகிட்டேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் அந்த லாஸ் எல்லாம் வேர் பண்ணுறதுக்கு எனக்கு கொஞ்சம் லேட் ஆச்சு. அதுக்கப்புறம் தான் இப்போ தான் அதுக்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கேன். நடக்கும் கண்டிப்பாக. கண்டிப்பாக சினிமாவை சேலத்தை திரும்பி பார்க்க வைப்போம், வைப்பேன்.
திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அடுத்த ஐயனூர் பகுதியைச் சேர்ந்த இளைஞர் சூர்யா என்பவர் மக்காச்சோளம் விற்பனை செய்து வந்த நிலையில் அவரிடம் மக்காச்சோளம் வாங்க வந்த பெண்ணிடம் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. அப்போது அந்த இளைஞர் பெண்ணின் கையை பிடித்து இழுத்ததாக கூறி அந்த பெண் கூச்சலிட்டதை தொடர்ந்து அங்கு வந்த பெண்ணின் உறவினர்கள் மற்றும் பொதுமக்கள் சேர்ந்து அந்த இளைஞரை தாக்கியுள்ளனர். இது குறித்து அளித்த தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் அந்த இளைஞரை மீட்டு காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மதுராந்தகம் அருகே ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த கண்டெய்னர் லாரி பாலத்தில் இருந்து கீழே விழுந்து விபத்து ஏற்பட்டது. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே திருச்சி டு சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் தொழுப்பேடு என்ற இடத்தில் கண்டெய்னர் லாரி ஓட்டுநர் கட்டுப்பாட்டை இழந்ததில் மேம்பாலத்தில் இருந்து கீழே விழுந்து விபத்து ஏற்பட்டது. இந்த விபத்தில் ஓட்டுநர் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பிய நிலையில் இச்சம்பவம் குறித்து தகவலறிந்து வந்த காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுக்கோட்டை மாவட்டம் tamilnadu வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தின் சார்பில் அனைத்து வட்டார கிளைகளிலும் சங்கத்தின் நிர்வாகிகள் பல்வேறு கோரிக்கையை நிறைவேற்ற தமிழக அரசை கண்டித்து கருப்பு பேட்ச் அட்டையை அணிந்து பணிபுரிந்து வருகின்றனர். அதேபோல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், தாலுகா அலுவலகம் என பல்வேறு இடங்களில் கோரிக்கை அட்டையை கருப்பு பேட்சாக அணிந்தும் பணிபுரிந்து வருகின்றனர். மேலும் சங்கத்தின் கோரிக்கைகளை நிறைவேற்றாத பட்சத்தில் பல்வேறு கட்ட போராட்டங்களில் ஈடுபட உள்ளதாகவும் தெரிவித்தனர். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் பகுதியில் உள்ள அரசினர் திருமகள் ஆலை கல்லூரியின் மைதானத்தில் இரு சக்கர வாகனத்தில் வைத்து கல்லூரி மாணவர்களுக்கு கஞ்சா விற்பனை செய்வதாக காவல்துறையினருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. தகவலின் பெயரில் விரைந்து சென்ற காவல்துறையினர் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட நபரை கைது செய்து விசாரணை செய்து அவரிடம் இருந்த கஞ்சா பொட்டலங்கள் மற்றும் ஏழு இருசக்கர வாகனங்களை பறிமுதல் செய்தனர். திருச்சி மாவட்டம் விவசாயிகள் சங்க தலைவர் ஐயா கண்ணு தலைமையில் காவிரி ஆற்றினுள் இறங்கி விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கர்நாடக முன்னாள் முதல்வர் பசவராஜ் பொம்மை கர்நாடக அரசு தமிழகத்திற்கு தண்ணீர் திறக்கக்கூடாது என கூறியதை கண்டித்து தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு விவசாயிகள் சங்க தலைவர் ஐயா கண்ணு தலைமையிலான விவசாயிகள் முக்கொம்பு காவிரி ஆற்றினுள் இறங்கி போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருமாவளவன் பிறந்த நாளையொட்டி சென்னை அடையார் அவ்வை இல்லத்தில் உள்ள பள்ளி மாணவ மாணவிகளுக்கு காலை உணவு வழங்கப்பட்டது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான திருமாவளவன் பிறந்த நாளையொட்டி அடையார் பார்த்தி தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக விடுதலை முன்னணியின் அமைப்பாளர் பாளையம் வணிகர் அணி மாவட்ட துணை அமைப்பாளர் பேக்கஸ் முரளி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
ஆகஸ்ட் பதினேழு தமிழர் எழுச்சி நாள்.
அறுபது வயது முடிந்து அறுபத்தோரு வயது தொடங்குது. தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் நல்வாழ்த்துக்கள் வாழ, அவர் இன்னும் நூறாண்டு நூறாண்டுக்கு மேலே வாழ நாங்கள் அவரை ஆசீர்வதிக்கிறோம். எங்கள் தலைவர் அவர் எழுச்சி தமிழர் அவர்கள் இன்னும் காலம் வாழ்ந்தால் இந்த tamilnadu மக்கள் மட்டுமில்லை, இந்தியா மக்கள், இந்தியா இந்திய மக்களும் உலக தமிழர்களும் எல்லாருக்குமே அவர் செய்ய நன்மைகள், அவர் செய்யும் தியாகங்கள் இந்த பிறந்த நாளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பிறந்த நாள் இந்த பிறந்த நாளுக்கு அவையும் இல்லத்தில் படிக்கும் பிள்ளைகள் குழந்தைகளுக்கு நாங்கள் உணவு உணவறிந்து உணவு காலை உணவு கொடுத்து பிஸ்கெட் சாக்லேட் கொடுத்து பிள்ளைகளை நாங்கள் அவர் பிறந்தநாளை ஆசீர்வதிக்கும்படி நாங்கள் கேட்டு மகிழ்ச்சி மகிழ்ச்சியோடு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
இன்றைய தங்கம் வெள்ளி விலை வழங்குவோர் அட்டிகா கோல்ட் கம்பெனி.
சென்னையில் இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு ஒரு ரூபாய் குறைந்து ஐந்து ஆயிரத்து நானூற்று ஐம்பத்து ஐந்து ரூபாய்க்கும், சவரனுக்கு ரூபாய் எட்டு குறைந்து ஒரு சவரன் நாற்பத்து மூன்று ஆயிரத்து அறுநூற்று நாற்பது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமுக்கு ஒரு ரூபாய் அதிகரித்து எழுபத்து ஆறு ரூபாய் எழுபது காசுகளுக்கும், ஒரு கிலோ வெள்ளியின் விலை எழுபத்து ஆறு ஆயிரத்து எழுநூறு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. வடகொரியாவில் கனூன் சூறாவளியால் பாதிக்கப்பட்ட விளைநிலங்களை அந்நாட்டு அதிபர் கிம் ஜாங் உன் நேரில் ஆய்வு செய்தார். வடகொரியாவில் உணவு பற்றாக்குறை ஏற்படும் சூழல் நிலவி வரும் நிலையில் சூறாவளியால் பாதிக்கப்பட்ட விளைநிலங்களை அந்நாட்டு அதிபர் கிம் ஜாங் உன் நேரில் ஆய்வு செய்தார். சேதமடைந்த பயிர்களை மீட்டெடுக்க ராணுவம் மேற்கொண்டு வரும் முயற்சிகளை அப்போது அவர் பாராட்டினார். இயற்கை பேரழிவுகளின் காரணமாக அண்மை காலமாக வடகொரியா உணவு பற்றாக்குறையை எதிர்கொண்டு வருகிறது. இந்த பிரச்சனை ஏற்படும் என்பதை கொரோனா தொற்று பரவலின் போது நாட்டின் எல்லைகளை வடகொரியா மூடிய போதே சர்வதேச வல்லுநர்கள் எச்சரித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. சீனாவில் நடைபெற்ற உலக ரோபோக்கள் மாநாட்டில் மனித உருவ ரோபோக்கள் காட்சிப்படுத்தப்பட்டன. சீன தலைநகர் பீஜிங்கில் நடைபெற்ற உலக ரோபோக்கள் மாநாட்டில் காட்சிப்படுத்தப்பட்ட மனித உருவ ரோபோக்கள் பார்வையாளர்களை பெரிதும் கவர்ந்தன. புதிய தொழில்நுட்பத்துடன் மனிதர்களைப் போலவே பாவனைகளையும் அசைவுகளையும் ரோபோக்கள் வெளிப்படுத்தின. மூட்டுப்பகுதியை மிக இயல்பாக அசைக்கும் வகையிலும் நுண்ணிய அசைவுகளை வெளிப்படுத்தும் வகையிலும் மனித உருவ ரோபோக்கள் மேம்படுத்தப்பட்டுள்ளதாக அவற்றின் தயாரிப்பு நிறுவனமான எக்ஸ் ரோபோட்ஸ் கூறியது. ரோபோக்களின் யதார்த்தமான தோற்றம், கண் அசைவு, விரல் அசைவு உள்ளிட்டவை வியக்க வைக்கும் வகையில் இருப்பதாக பார்வையாளர்கள் தெரிவித்தனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். பாஜக ஆட்சியில் மீனவர்கள் மீது இலங்கை கடற்படை நடத்தும் அடக்குமுறை அதிகரித்துள்ளது. தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு மீனவர்களின் பங்கு தவிர்க்க முடியாதது என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பெருமிதம். மதுரை அதிமுக மாநாட்டிற்கு தடையில்லை. மதுரையில் அதிமுக மாநாடு நடத்த தடை கோரிய மனுவை தள்ளுபடி செய்து உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு. இந்தியாவின் முதல் த்ரீ டி தபால் நிலையம் குறித்து ஒவ்வொரு இந்தியரும் பெருமைப்பட வேண்டும். த்ரீ டி தொழில்நுட்பத்தில் உருவாக்கப்பட்ட முதல் தபால் நிலையம் குறித்து பிரதமர் மோடி நெகிழ்ச்சி. விக்ரம் லேண்டர் மூலம் எடுக்கப்பட்ட நிலவின் புகைப்படத்தை வெளியிட்டது இஸ்ரோ. நிலவை நெருங்கும் சந்திராயன் மூன்று லேண்டரின் வேகம் மீண்டும் குறைப்பு. நீட் தேர்வு விவகாரத்தில் அதிமுக போல் மக்களை ஏமாற்ற மாட்டோம். நீட் தேர்வுக்கு எதிரான போராட்டத்தில் அனைவரும் கலந்து கொள்ள அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அழைப்பு. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு பத்து முப்பது மணிக்கு. மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள MadhimugamPrime யூடியூப் தளத்தில் இணைந்திருங்கள்.